இந்த மாதிரி தக்காளி ரசம் வச்சிங்கன்னா ஊற்றி சாப்பிட மாட்டாங்க, குடிப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 5 மினிட்ஸில் தக்காளி ரசம் ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பழுத்த தக்காளியாக நல்லா 5 தக்காளி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி 5 தக்காளி எடுத்துக்கலாம். அதை நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு அந்த தொல்லியெல்லாம் எடுத்து வெளியே வச்சிடலாம். இப்போ 6 பல் பூண்டு, ஒரு வரமிளகா, கொஞ்சமாக சீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகா, இதெல்லாம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கனால 2 பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கோங்க, காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு வணக்கு வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரசப்பொடி 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ரசம் அப்படிங்கிறனால நம்ம நுர கட்டினதை இறக்கக்கூடாது. நல்லா வந்து கொதித்து வரணும், அப்போ தான் இறக்கணும். இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும், தக்காளி பச்சை வாசம் அடிக்கும். அதனால் நல்ல ஒரு கொதி வந்ததும் நல்ல தாராளமாக மல்லித்தழையை தூவி இறக்குனிங்கன்னா தெருவே மணக்கும் நம்மளுடைய தக்காளி ரசம் ரெடி ஆயிரும். நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. தெருவே மணக்கும் நம்மளுடைய தக்காளி ரசம் ரெடி ஆயிரும். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தக்காளி ரசம் மட்டும் கூட வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.